எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ITK 2.0 training வந்து சனிக்கிழமை வச்சாங்க. ஸோ வந்து அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய இன்ஃபர்மேஷன் நடந்தது. எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணேன். அதில் ஒரு முக்கியமான ஒன்று இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து விட்டுட்டோம். ஸோ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே ட்ரைனிங்கில் வந்து பஸ் ஃபேர்க்காக காசு கொடுப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்மளுக்கு எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, ஒரு 6 மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு தருவாங்க. ஏன்னா அப்போவே வந்து யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு 6 month once, 1 year once அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு 30 ருபீஸ், 50 ருபீஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து வழக்கமான ஒன்று தான். இன்றைக்கி வந்து அதாவது சனிக்கிழமை போன ட்ரைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பஸ் ஃபேர் பைசா வந்து 50 ரூபா வந்து கொடுத்தாங்க. அந்த 50 ரூபாவையும் பார்த்திங்கன்னா டிலே பண்ணாமல் அன்னைய நாளே வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா 50 ரூபாவோ 20 ரூபாவோ 30 ரூபாவோ நம்மளுக்கு உடனே கொடுத்து அனுப்பிச்சதால அன்றைக்கான பஸ் ஃபேர் வந்து நம்ம டேலி பண்ணிட்டோம். ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு நல்லா இருந்தது. ஏன்னா டிலே பண்ணாமல் அப்போவே வந்து அந்த 50 ரூபாவை வந்து எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.